அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் வாங்க நம்ம பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு வந்துடலாம். என்ன என்ன பேசுகிறாங்க அப்படின்ட்டு நம்ம உட்காந்து கேட்டுட்டு வந்துடலாம். இங்கே லெபனான் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் இன்று இரவு, மேபி இந்த வீடியோ வெளியே வரும்போது ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரான்ஸ், லெபனான், அமெரிக்கா இணைந்து வெளியிட போகிறாங்க. ஆனால் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த பேச்சுவார்த்தை வந்து எந்த அளவுக்கு அவங்க ஆத்மார்த்தமாக வெளியிடுறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த சம்பவத்தை கேட்டீங்க அப்படின்னா, தம்பி அப்படி கொஞ்சம் ஓரம் போப்பா அப்படின்னு நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இப்போ ஏடிஏசிஎம்எஸ் மூலிமா மறுபடியும் ரஷ்யாவுக்குள்ளார ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு ட்ரை பண்ணிட்டாங்க. அதனால் ரஷ்யா இன்றைக்கி வெகுண்டு இழந்தாங்க பாரு. இன்றைக்கி ஒட்டுமொத்த உக்ரைனுமே வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. எந்த எல்லா மொழியும் குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருக்கு. எல்லாருமே அடியில் ஓடுங்க ஓடுங்க உள்ளே ஓடுங்க அப்படின்னு சொல்லி உள்ளே ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. ஸோ பெரிய ஒரு பதற்றம் அந்த இடத்துல இருக்கிறது. அதனால் நம்ம பதற்றம் அடைய வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகவே உள்ளே போகலாம். ஏன்னா நீங்கள் நைட் டைமில் தூங்கணும் இல்லையா, அதனால் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பண்ண கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த பேச்சுவார்த்தை வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தை, இந்த சீஸ்பயர் வந்து மாபெரும் வெற்றி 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 மாபெரும் வெற்றி அப்படின்னு யார் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னா அமெரிக்கா, பிரான்ஸ், லெபனான். அவங்க தரப்பில் எல்லாமே தயாராக இருக்கிட்டாங்க. மேபி ஒரு அஞ்சு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. திடீர்னு அங்கே இஸ்ரேலினுடைய கூட்டம், மினிஸ்டர்ஸ் கூட்டம் கூட்டினாங்க இல்லையா, அங்கே பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் என்னன்னு தெரியல, டீ கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சூடு ஆறிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரா என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே மீட்டிங் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ நெதன்யாகு கலந்துக்கல, அதனால் அந்த அமைதி பேச்சுவார்த்தை கொஞ்சம் தள்ளி போயிடும் போல அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெருசாக சொன்னாங்க. ஆனால் என்ன நடந்ததோ அப்படின்னா ஆல்மோஸ்ட் அரசல் புரசலாக ஒரு சில மீட்டிங்லாம் நடந்திருக்கு. அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மீட்டிங், அந்த டிஸ்கஷன், இவங்களோட கோரிக்கைகள், இது எல்லாம் தாண்டி எந்த ஒரு அதாவது இவங்க தரப்பில் என்ன சொன்னாங்க, அவங்க தரப்பில் என்ன சொன்னாங்க, அந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயிலாக கிளாரிஃபிகேஷனாக என்ன ஏதாவது கிடைச்சதானா கிடைக்கல. ஆனால் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்த்தோம். எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, மேபி ஹெஸ்புல்லாவை ஓரங்கட்டுவதற்காக இந்த அளவுக்கான முயற்சிகளா அப்படின்னு எனக்குள்ளே தோணுச்சு. ஏன் அப்படின்னா அங்கே அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ணுறது யார்? America, Lebanon, France. ஏன்னா பிரான்ஸ் தான் இப்போ நாட்டாமைக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிறாங்க. இப்போ நாட்டாமை போயிட்டா அடுத்த பதவிக்கு அவங்க தான் வராங்க. அதனால் அவங்க அவங்க இல்லாமல் ஒரு தகவல் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இவங்க மூணு பேர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஆனால் யுத்தம் என்பது லெபனானுடைய இராணுவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிறதா என்றால் இல்லை, ஹெஸ்புல்லாவுக்கும் இந்த பக்கம் இஸ்ரேலுக்கும் நடக்குது. ஆனால் பேச்சுவார்த்தை இங்கே தொடங்கப்பட்டதா என்றால் இல்லை. முழுக்க முழுக்க லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் நடக்குதுன்னா அங்கே எங்கேயோ ஒரு ஒரு சம்பவம் இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல ஒரு உங்ககிட்ட ஸ்கெட்ச் இருந்தது அப்படின்னா ஒரு அண்டர்லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சம்பவங்கள் தான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சம்பவம். இன்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, லெபனானுக்குள்ளார இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அந்த வரைபடத்தில் ஒட்டுமொத்தமாக பதினோரு இடத்துல தாக்கல் நடத்தினாங்க. அடுத்தடுத்து பதினோரு இடத்துலையும் கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் டாபா ஏர்போர்ட்ல இருந்து டஃப் பிரிட்ஜில் தொடங்கி அடுத்து அடுத்து அடுத்த தாக்குதல். நிறைய வீடியோ பதிவுகள் எனக்கு தோ எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது வீடியோ பதிவுகள் தாக்கல் நடத்தின பதிவுகள், அவங்க ஏர் ஸ்ட்ரைக் நடத்தினது, பில்டிங் கொலாப்ஸ் ஆகி விழுந்தது, மக்கள் போயிட்டாங்க, அவசர அவசரமாக எடுக்கிறது. இன்று மட்டுமே அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு பகுதி இரண்டு பகுதியெல்லாம் இல்லை, ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா இருபது ஹெஸ்புல்லானுடைய சைட்டு ஹெஸ்புல்லானுடைய சைட்டு எங்களுடைய ஏர் சைட் மூலயமா வந்து பெரிய ஒரு தாக்குதல் நிலை குலைந்திருப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ இது நம்மளுக்கு எப்படி தோணுது? பேச்சுவார்த்தை அனௌன்ஸ் பண்ணுற அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார இவ்வளோ தாக்குதல். அவங்களும் பதிலுக்கு என்ன பண்ணுறாங்க, விடலை. அவங்களும் பதிலுக்கு இந்த எய்ஃபா பகுதியில் பெரிய தாக்குதல். இந்த பேச்சுவார்த்தை அனௌன்ஸ் பண்ணுற ஒரு இப்போ ரொம்ப டெலவியூ பகுதி மற்ற பகுதியெல்லாம் வந்து ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டது, கொஞ்சம் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை அவங்களும். ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, ஒரு படி மேலே போயிட்டு அடுத்தடுத்த இலக்குகள் குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு நடத்தினதை விட கடந்த இரண்டு நாட்களாக எப்பொழுது இவங்க ரவுண்ட் டேபிளில் உட்காந்துட்டு டீயை குடிச்சிக்கிட்டு நான் வந்து சீஸ்ஃபயரை கொண்டு வரேன்னு சொன்னாங்களோ அப்போ இருந்தே இந்த தாக்குதலை இஸ்ரேல் கொஞ்சம் அதிகம் பண்ணிட்டாங்க. போதாத குறைக்கு இஸ்ரேல் என்று என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தடுத்து ஒரு புகைப்படங்களையும் வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டு நாங்கள் வந்து லிட்டானி ரிவர் பக்கமே நெருங்கிட்டோம், லிட்டானி ரிவர்னா எங்களுடைய இலக்கு, ஆல்மோஸ்ட் நாங்கள் நெருங்கிட்டு எங்கள் வீரர்கள் அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு பதிவு போட, பதிலுக்கு ஹெஸ்போல்லா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் அனுப்புனது உங்களுடைய ஜியோ லொக்கேஷனில் உங்கள் எல்லை பகுதியிலேருந்து ஒரு ஒரு மூணுலேருந்து நாலு கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்குது, அந்த ஃபோட்டோடைய ஜியோ லொக்கேஷன்லாம் அதுதான் காட்டுது, அதனால் நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க, அதுவும் குறிப்பாக ஐநூறு மீட்டர் தள்ளி தான் இருக்குன்னு அவங்க சொல்ல. பதிலுக்கு இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த லெஃப்ட் சைடில் வந்து ஆல்மோஸ்ட் சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு பகுதி இருக்கு இல்லையா, எந்த பகுதியில் வந்து கொஞ்சம் நிறைய ஹெஸ்போல்லா வந்து மாட்டிக்கிட்டாங்க, ரவுண்ட் பண்ணி வச்சிருக்கிறோன்றாங்க. அந்த பகுதியில் அவங்களோட மெர்காவா டேங்கை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தி அடிச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சுற்றி வளைச்சு உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு விஷயம் புரியுதுல்ல, இந்த தாக்குதல்கள் இதையெல்லாம் தாண்டி இப்போ சீஸ்பயருக்கான அக்ரிமெண்ட்டில் எல்லா மினிஸ்டர் லெவல் மீட்டிங்கில் உட்காடுறாங்க. இந்த மினிஸ்டர் லெவல் மீட்டிங்கில் எல்லாமே ஒப்புதல் கொடுத்தாலுமே ஹெலாவி அவர்கள் மட்டும் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நம்ம தாக்குதலை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். சரி, என்னதான்பா அப்படி உங்கள் ரகசியம், என்னதான் உங்கள் ரகசியம்? ஏன்னா அங்கே இப்போ பேச்சுவார்த்தை லெபனானுடைய தலைவர்கிட்ட பேசினாங்கல்ல, அவங்க என்ன பேச்சுவார்த்தையின் சாராம்சம் கொண்டு வந்தாங்கன்னு நாங்கள் வெளியிலலாம் சொல்ல மாட்டோம், அதை நாங்கள் உங்களுக்கு அப்புறமே சொல்கிறோம், சீஸ்பயர் கொண்டு வரும்போது நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் தரப்பில் ஃபோட்டோலாம் கா பா பார்க்கும்போது ரொம்ப சோகமான முகத்தை வச்சுக்கிட்டு ஐயோ நம்ம வந்து சீஸ்பயரை கொண்டு வரோமா அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ லெபனான் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருபடி மேலே போயிட்டு லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஹபீப் அவர்கள் வந்து நாங்கள் ஐயாயிரம் சோல்ஜர்ஸ் வந்து சவுத் ஆஃப் சென்ட் கண்ட்ரியில் வந்து நாங்கள் சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டுக்கு தயாராக வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஃபினான்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாலு கோரிக்கையை வந்து ஃபைனல் இப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க. முதல் கோரிக்கை என்னென்னா, எந்த ஒரு இராணுவ செலவாக இருந்தாலும் உடனடியாக லெபனானுடைய ரெக்யர்மெண்ட்டுக்கு கேபினெட் ஓட்டு போட்டு உடனடியாக ஃபண்டு வந்து ரிலீஸ் பண்ணுங்கள். இரண்டாவது என்னென்னா, அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் பா பாலிசின்றாங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளார என்ஃபோர்ஸ்மெண்ட் பாலிசியை வந்து உடனடியாக நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். என்ஃபோர்ஸ்மெண்ட் பாலிசி அப்படின்னா, இப்போ சதன் லெபனான் பகுதியில் நாங்கள் ஒரு சில தாக்குதல் நடத்துகிறோம், அந்த தாக்குதலை உடனடியாக ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக, அதாவது லெபனான் இராணுவத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே ரீபில்ட் பண்ணுறதும் சரி மற்றதுக்கும் வந்து அது உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும், அது வந்து ஹெஸ்புல்லா கண்ட்ரோலுக்கு போயிடாது. இப்போ சதன் லெபனான்லாம் நாங்கள் தாக்கல் நடத்தி ஒரு சில பகுதியில் நிறுத்தி வச்சுருக்கோம். எந்தெந்த பகுதியில் நாங்கள் இலக்குகளை வைத்து தாக்கல் நடத்தினோமோ அந்த பகுதிகள் அனைத்தும் லெபனானுடைய இராணுவம் என்று உடனடியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த வயலேட் பண்ணுறது எல்லாம் அட்டாக் பண்ணுறது எல்லாமே வந்து லெபனான் இராணுவம் வந்து கண்டிப்பாக பொறுப்பேற்றுக்கணும். லெபனானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து மெஷர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, கிளியராக மேபி இதுக்கப்புறம் லெபனான் இராணுவத்திற்கு பிரான்ஸ் உதவி செய்கிறாங்க, அமெரிக்கா உதவி செய்கிறாங்க, அவங்க உள்ள வந்து ஹெஸ்புல்லா வந்து நீங்கள் தாக்கல் நடத்தக்கூடாது, இது எங்களுடைய பகுதியில் இருக்கிறது, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்ல வராங்க. இது பாயிண்ட் நம்பர் ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். பாயிண்ட் நம்பர் டூ என்ன எடுத்துக்கலாம்னா, ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. இப்போ எந்த இஸ்ரேல் வந்துட்டாங்க, நீங்கள் வந்து அமைதி கொண்டு வந்துடணும், நீங்கள் வந்து தாக்கல் நடத்தக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு ப்ரெஷரை கொடுப்பாங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ என்ன அப்படின்னா, இந்த அக்ரிமெண்ட்டில் இஸ்ரேல் இன்ன வரைக்கும் லெபனான் பகுதியிலிருந்து பின்வாங்குறோமா, பிடிக்கப்பட்ட பகுதியிலிருந்து பின்னோக்கி வரமா, இல்லை என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஒரு கிளியர் டீட்டெயிலும் ஒரு கிளியர் பிக்சர் எதுவுமே கொடுக்கல.
அப்போ லே இஸ்ரேலுடைய இராணுவம் அதே இடத்துல இருந்து கொண்டு இவங்க சீஸ்பயரை மட்டும் வெறும் வாய் வார்த்தையின் காரணமாக அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா அது வேறு விதமான தாக்கத்தை கொடுக்கும். என்னுடைய வீடியோ பதிவு ஆரம்ப கட்டத்தில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பிரான்ஸ் வந்து ஏற்கனவே குறிப்பாக லெபனா லெபனானுடைய மில் மினிஸ்டர் லெவலில் வந்து ஒரு சில அரசல் புரசலான பேச்சுவார்த்தை, நீங்கள் கொஞ்சம் உங்கள் மிலிட்ரியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள், உங்களுக்கான ஃபண்டிங் கொடுக்குறோம், நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஹெஸ்புல்லாவை ப்ரெஷர் கொடுக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து ஒதுங்கி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு லெபனான் வந்து மறுத்துட்டாங்க. அதே அடுத்த நாளே என்ன பண்ணுறாங்க, ஈரானில் இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சரான அராச்சி அவர்கள் வந்து மிகாட்டி அவர்களை வந்து பார்க்குறாங்க, கேர்டேக்கர் பிஎம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு லெபனான் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்கல. ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து நாங்கள் இஸ்ரேலுக்கான பதிலடி கொடுக்க போகிறோம் அப்படின்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இது வந்து லெபனானுடைய வார்த்தை கிடையாது, இது ஹெஸ்புல்லானுடைய வார்த்தைகளாக எடுத்துக்கலாம். ஆனால் லெபனானுடைய பிரதிநிதியாக ஈரானுடைய வெளியுறவு அமைச்சகம் பேசுவது என்பது அது வேறு வித பாதையை திருப்பும். அவங்க அதுக்கெல்லாம் ஒரு சில டார்கெட் வைப்பாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா. ஸோ இது சுற்றி வளைச்சி ஒரே லைனில் முடிக்கணும் அப்படின்னா அமெரிக்கா, பிரான்ஸ், இன்னும் ஐநாவில் இருக்கக்கூடிய யூனிஃபிலினுடைய அமைதி படைக்குழு, இந்த பக்கம் இஸ்ரேல் எல்லாம் சேர்ந்து லெபனானை வெளியேற்றுவதற்கான அடுத்த திட்டத்தில் வந்து சொல்கிறாங்க, அடுத்த திட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா என்ன பண்ண போகிறாங்க, ஹெஸ்புல்லா என்ன விதமான முடிவுகளை எடுக்க போகிறாங்க, அவங்க சரி ஓகே நாங்கள் வந்து இந்த சீஸ்பயரை ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஈரானுடைய பத்திரிகைகள் வந்து ஈரானுடைய சுப்ரீம் அயதுல்லா காமேனி அவர்கள் சரி ஓகே நீங்கள் ஒரு அறுபது நாள் தானே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சீஸ்பயருக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இது நாளை காலையில் தான் வெளிச்சம். யாராக இருந்தாலுமே தகவல் மற்றபடி அரசல் புரசலாக வரலாம். என்னென்ன அக்ரிமெண்ட்டு, என்னென்ன பேச்சுவார்த்தை, இது வந்து வெற்றி பெறுமா பெறாதா, இல்லை சும்மா அப்படி டைலாக்குக்கு சொல்கிறாங்களா அப்படின்றது நாளை காலையில் தான் தெரியும். பட் எனியோ இன்று பத்து மணிக்கு வந்து சொல்லியிருக்காங்க, ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டு வெளியிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாருங்கள், இந்த பக்கம் ஈரான் வந்து விட மாட்டேன்ட்டாங்க, இஸ்ரேல்லாம் நான் சும்மா விட மாட்டேன்ட்டாங்க. ஈரானுடைய ஜெனரல் ஸ்டாப் முகமது பஹாரி அவர்கள் வந்து இன்று அவங்களுடைய சக தோழர்கள் மீதி நண்பர்கள்கிட்டலாம் உட்காந்து பேசும்போது மைக்கை வேறு கொடுத்துட்டாங்க. தலைவர் வந்து இஸ்ரேல் லார்ஜ் ஸ்கேல் ஏர் ஸ்ட்ரைக் வந்து எங்கள் டெரிட்டரிக்குள் நடத்திட்டாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இது வந்து இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், எங்களுடைய மிசைல் இண்டஸ்ட்ரி ஃபேக்கல்ட்டி ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க. விட மாட்டோம், விடவே மாட்டோம், இஸ்ரேல் வந்து இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்து கிளப்பியிருக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல. ஒரு பக்கம் வந்து சீஸ்பயர் கொண்டு வந்தாலும் திடீர்னு ஈரான் வந்து ஒரு ரெண்டு மூணு வாரமாக அமைதியாக இருந்தாங்க. திடீர்னு இப்போ தண்ணி தெளிச்ச மாதிரி வந்து முதல்ல இருந்து வராங்க. நல்லா எல்லா கோட்டையும் அழிப்பா, நாங்கள் முதல்ல இருந்து மறுபடியும் கண்டனம் தெரிவிக்கிறோம், இந்த ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் கொஞ்சம் டிக் பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் பொறுக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே என்ன நடக்க போதோ தெரியல. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படி இப்படின்னு சுற்றி வளைச்சி சொன்னால் கூட நீங்கள் உங்கள் ஆங்கிளில் கொஞ்சம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஹோப் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்ற அடிப்படையில் நான் அடுத்த நியூஸ் போகிறேன். ஜோர்டனுடைய எல்லை பகுதியிலையும் சேம் ஒரு பெரிய ஒரு ஒரு வால் மாதிரி வந்து கட்டுறதா இஸ்ரேல் வந்து திட்டமிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காசானுடைய எல்லை பகுதியை பிரிக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம ஜோர்டனையும் பிரித்து வைப்பது சால சிறந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்றைய மற்றொரு வீடியோ பதிவை கூட ஹேமன் ஹவுதீஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. எம்எஸ்சி டேவிஸ்னி கண்டெய்னர் ஷிப் வந்து தாக்கல் நடத்தப்பட்டு அந்த கண்டெய்னர் ஷிப் வந்து எந்த அளவுக்கு அடிபட்டிருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து காட்டியிருக்காங்க. இதில் பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா எகிப்துக்கு, உங்களுக்கோ எனக்கோ இல்லை, எகிப்துக்கு எகிப்துக்கு என்ன வருத்தத்தை தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி, இந்த ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஏன் இந்த ரெட் சீ கடல் பகுதியை ஒரு தீர்வு கொண்டு வர மாட்டேன்றீங்க? பெரிய லாசுங்க. எகிப்தோட பொருளாதாரம் கால்வாசி காலி ஆயிடுச்சு. ஏன்னா பெரும்பாலும் இருக்கக்கூடிய சரக்கு கப்பல் எல்லாமே வந்து எகிப்தை கிராஸ் பண்ணி தான் போகணும். இது எகிப்தோட மூலதனம், மூல பயங்கர பெரிய ஒரு வருவாய். இந்த வருவாய் இழப்பை தனது பொருளாதாரத்தில் முப்பது பர்சன்ட் காலி ஆகி போச்சு. இதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஹவுதிகளோட ஆக்டிவிட்டீஸை வந்து இன்னுமே தடுத்து நிறுத்த முடியலன்னா அப்புறம் என்ன, இல்லை ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான தீர்வு கொண்டு வாங்க, நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குன்னு தனது கவலையை வந்து தெரிவித்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுங்க. அப்படியே நம்ம தள்ளி நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். ஏன்னா உக்ரைனில் ரொம்ப பெரிய சம்பவம் இருக்குது. அங்கே வந்து சும்மா டேப்பை திறப்புன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி வராது, வேறு தான் வரும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் ஏடிஏசிஎம்எஸ் மூலிமா வந்து ஒரு ஐந்துலேருந்து ஆறு இலக்குகள் வைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. நவம்பர் இருபத்தி மூணு, நவம்பர் இருபத்தஞ்சு, நேற்றும் சரி இன்று காலையிலும் சரி. அடுத்தடுத்து குறிப்பாக குர்ஸ்க் ரீஜியனில் பெரிய பெரிய தாக்குதல், ரஷ்யா முன்னேற முடியாமல் தடுக்கிறாங்க. உடனே ரஷ்யா நேற்று வெகுண்டு எழுந்தாங்க. உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே நீங்கள் இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கற்பனைக்கு நம்மளுக்கு தோன்றிடும். இது வந்து நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல், ட்ரோன் தாக்குதல். ஒரு நூற்றி ஐம்பது சொல்கிறாங்க, நூற்றி ஐம்பதில் எழுபத்தி எட்டு சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் உக்ரைனு அப்படியே கதி கலங்கி போடுச்சு நேற்றைய தாக்குதலில், பெரிய இழப்புகள் அங்கேயும் இங்கேயுன்றாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்றா நேற்று நடந்ததுங்க. அதே போல் இன்றுமே என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைன் வந்து அடுத்தடுத்த ஒரு வார்னிங், மிகப்பெரிய ஒரு வார்னிங் வந்து கொடுக்குறாங்க. இந்த வார்னிங் வந்து உக்ரைன் முழுவதும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிற கண்டிஷன், ஆல்மோஸ்ட் நேஷன் வைடு ஒட்டுமொத்த உக்ரைனுக்குமே வந்து ரெட் அலர்ட். இப்போ இங்கே எப்படி மழைக்காலம் ரெட் அலர்ட் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து ரெய்டு அலர்ட் கொடுத்துட்டாங்க. இந்த ரெய்டு அலர்ட் அப்படின்னா அந்த குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு சத்தம் வரும் இல்லையா, இந்த மாதிரி அலர்ட் எல்லாருமே பங்கர்ஸ் கடியில் போயிருங்க அப்படின்றாங்க. மேபி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தாக்குதலை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது என்று தோன்றுகிறது அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தா.
நேட்டோ நாடுகள் வந்து ஏதோ ஒரு பெரிய முடிவு எடுத்தே ஆகணும், எப்படியாவது ஜனவரிக்குள்ளே தாக்குதல் நடத்தியே ஆக வேண்டும், உக்ரைனை உக்ரைன் மீது அணுகுண்டு போட்டே ஆக வேண்டும் என்று ஒரே முடிவில் இருக்காங்க நேட்டோ நாடுகள் பொறுத்த வரைக்கும். புடிவாதம் பிடிக்கிறாங்க. இப்போ புடின்னு கிட்ட கெஞ்சுறாங்க, ஏதாவது ஒன்று போடுங்க, நாங்கள் இவ்வளோ பண்ணி நீங்கள் போடல அப்படின்னா நீங்களாம் வேஸ்ட்டுன்ற மாதிரி சொல்ல வராங்க நேட்டோ நாடுகள். அதனால தான் ஒரு படி மேலே போயிட்டு இந்த ஏடிஎஸ்சிஎம்எஸ், ஸ்ட்ரோம் ஷேடோ, இந்த ஸ்கேல்ப் எல்லாமே வந்து அதிகபட்சம் ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டர் தான் தாக்கல் நடத்துது. இதுவும் வந்து ரஷ்யா வந்து கோபத்தை கிளப்பாது. அதனால் என்ன பண்ணுங்க, இந்த மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸ், இந்த மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படின்னா ஆயிரத்துலேருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்துது இல்லையா, அதை கொடுங்கப்பா. அதை கொடுத்து அடிச்சுக்குமா, அடித்து முடிஞ்சால் அப்படியே ரஷ்யாவை தாண்டி இந்த பக்கம் சீனாவில் போய் விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவங்களையும் நம்ம வம்புக்கு இழுத்துக்கலாம். ஒன்றும் அதுவும் சும்மா ஏமாந்த நாடுகளாக தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து அதையும் போட்டு தள்ளிடலான்ற மாதிரி இப்போ அடுத்து ஒரு அலை அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது குறிப்பாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கி வந்து இந்த விக்டரி பிளான், இந்த வெற்றிக்கார திட்டத்தில் நீங்கள் மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸ் ஆயிரத்திலிருந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்களை கொடுத்தீர்கள் என்றால் உடனடியாக இந்த வாரத்தில் நான் வெற்றியை கொண்டு வந்து உங்கள் கையில் காணிக்க சமர்ப்பிக்கிறேன், எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான், உங்கள் நாடை நான் காப்பாற்றிடுவோம், கவலையை போயிட்டே இருங்கன்றாங்க. எப்படி இப்போ ஐரோப்பாவுக்கான விடுதலை வாங்கி கொடுக்கக்கூடிய விடுதலை போராட்ட வீரர் யார் அப்படின்னா அங்கே வந்து உக்ரைனுடைய தலைவர் ஜெலன்ஸ்கி அவர்கள் தான். ஏன்னா நாளைக்கு எதிர்கால குழந்தைங்களுக்கு இந்த பாடத்திட்டத்தில் இந்த கேள்விகள் வந்தாலும் வரலாம். ஐரோப்பாவை கட்டி காத்த சுதந்திர போராட்ட வீரர் யார் அப்படின்னா வந்து ஜெலன்ஸ்கி அப்படின்னு நாளைக்கு ஒரு மார்க் கேள்வியில் கேட்டாலும் கேட்பாங்க. அதனால் அதை சொல்லி வைக்கிற முன்னாடியே ஒரு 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 கொஷின் மார்க்கை நான் லீக் பண்ணிடுறேன். அப்படி இருக்கச்சே இந்த இடத்துல கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் உக்ரைனுடைய முக்கியமான அஃபீஷியல்ஸ் வந்து ஒரு இங்கே தென்கொரியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போய் பார்த்துருக்காங்க. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரூஸ்டம் ஹுமரோவ் அவர்கள் தென்கொரியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் போய் பார்த்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு anti air missiles, artillery pieces எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்கோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கோ, இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, ஒரு இருபது நாளைக்கு முன்பு தான் என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆயுதங்களும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். யாருக்கு? வடகொரியா வீரர்கள் எப்பொழுது அங்கே நுழைந்தார்களோ குருக்ஸ் ரீஜனில் அப்பொழுதே நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். ஆச்சா போச்சா. நாங்கள் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக வடகொரியா வீரர்கள் பற்றின பேச்சு ஏதாவது தெரிஞ்சது, தென்பட்டது? இல்லை இல்லை, அது அப்படி தான் இருக்கும். அதனால் தென்கொரியா வேறு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெறும் வசனத்தோடு அவங்க நிறுத்திடக்கூடாது, உங்ககிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு கராராக கறந்து வந்துரு அப்படின்னு போயிட்டு அங்கே உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சார்பாக வந்து அனுப்பியிருக்காங்க. இருந்தாலும் குருக்ஸ் ரீஜியனில் அவங்க சொல்கிறதுபடி பார்த்தோம் அப்படின்னா முன்பு இருந்த நிலைமை வேறு, இப்போ இருந்த நிலைமை கொஞ்சம் நல்லாவே கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க ரஷ்யான்னு சொல்ல முடியும். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, அந்த டார்க் நீல கலர், அதாவது அடர்ந்த நீல வண்ணம் இருக்கு இல்லையா, அந்த அடர்ந்த நீல வண்ணம் தற்போது உக்ரைன் வந்து தனது பொசிஷனில் இருக்காங்க. மீதியெல்லாம் ரஷ்யா வந்து ரீடேக் எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது தெரியுதுல்ல, முன்னே எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, இப்போ எவ்வளோ சுருக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்றது தெரியுது. இருந்தாலும் ஐரோப்பா வந்து பலே பலே திட்டத்தை வந்து வகுத்திருக்காங்க.
குறிப்பாக ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, யூகேவோட சேர்ந்து நாற்பத்தஞ்சு ரஷ்யாவுடைய ஆயில் டேங்க்கை வந்து பிளாக் பண்ண போகிறாங்களாம். அது இல்லாமல் பதினஞ்சு பொருளாதார தடை, பதினஞ்சாவது பொருளாதார தடை, ஐம்பது இண்டிவிஜுவல்ஸ், முப்பது நிறுவனங்கள், ரஷ்யாவுடைய மிலிட்டரி மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அப்புறம் சீனாவுடைய சப்ளையர் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக பேன் பண்ணியிருக்காங்க. ஈரான், இந்தியா, ஹாங்காங், அப்புறம் மாஸ்கோ, இது இவங்க எல்லாருமே வந்து டார்கெட் வைத்திருக்காங்க. குறிப்பாக இந்தியா மீது வந்து பொருளாதார தடையை வந்து ஒரு சில நிறுவனங்களுக்கு போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஏழு மெம்பர் ஆஃப் ஸ்டேட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஜி செவன் நாடுகளும் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் யூகே வந்து ஓகே பண்ணிட்டாங்க. யூகே என்னதான் ஓகே பண்ணாலுமே இன்று காலைல ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. யூகேவுடைய அம்பாசிடர் இருக்கிறார்ல, அவர் ரஷ்யா ரஷ்யாவில் இருக்கிற இன்னும் ரஷ்யாவில் யூகேவோட தூதரகம் ஓப்பனில் தான் இருக்குது. என்னைக்கு கூப்பிட்டாங்க, வந்து கூப்பிட்டு என்னன்னு தெரியல, மனுஷன் வந்து கொஞ்சம் அப்படியே கடுகடுன்னு தான் போனார். உள்ளே உள்ளே போயிட்டு மனுஷன் ரொம்ப கடுகடுன்னு அப்படியே வெறுப்பாக வந்தார். வெறுப்பாக வந்தவர்கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, பொறுப்பாக கேள்வி கேட்டாங்க இவங்க அங்கே இருக்கக்கூடிய மீடியா. ஐயா, நீங்கள் வந்து உலகத்தின் அமைதியை விரும்புகிற நீங்கள், ஆனால் உங்கள் நாடு ஏன் தொடர்ந்து தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்களை கொடுக்குறீங்க, மேற்கொண்டு வளர்த்துறீங்க, போதாத வரைக்கும் அணு ஆயுதத்தை கொடுக்கலாமான்லாம் சொல்கிறீங்க, இது வந்து நியாயமா இல்லை நீதியா நேர்மையா அடுக்குமா, சொல்லுங்கள் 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 அப்படின்னு கேட்டால் அவர் எல்லாமே விளக்கிட்டு கிளம்பி வீடு விருன்னு கிளம்பிட்டார். ஏன்னா ரஷ்யா சொல்லிட்டாங்க, இன்னும் அரை மணி நேரத்தில் நீங்கள் நாட்டை விட்டு கிளம்பலன்னா கைது பண்ணிட்டு வந்துட்டாங்க. யார்? யூகேவுடைய அம்பாசிடர். ஏன்னா இங்கே இருந்து கொண்டு உங்கள் நாட்டு வேலையை பார்க்கறத விட உழவு வேலையை பார்த்துருக்கீங்க, பலே பலே வேலையை பார்த்துருக்கீங்க. மற்ற ஆளுங்களாக இருந்தால் என்ன நான் கைது பண்ணியிருப்பேங்க. எதை யூகேன்றதுனால உங்கள் முகத்தில் முழிக்கக்கூடாதுனால சீக்கிரம் கிளம்பிடுங்க, கண்ணு முன்னாடி நிற்காதீங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் ரொம்ப விறு விறுன்னு கிளம்பிட்டாங்க. மறுபடியும் யாரோ அமெரிக்காவுக்கு யூகேவுக்கு ஒரு ஜெர்க்கு கொடுத்துட்டாங்க. குறிப்பாக யூகேல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பேஸ் இருக்குல்ல, ஏர் பேஸ் பக்கத்தில் ஒரு ட்ரோன் மறுபடியும் கண்ணுக்கு தெரியுதான், திடீர்னு கண்ணுக்கு தெரியுதான், திடீர்னு போதான், திடீர்னு தெரியுதான், திடீர்னு போதான், யாருன்னே தெரியல, யார் அந்த மர்ம நபர்கள் அப்படின்னு தெரியலன்றாங்க. நல்லா பாருங்க பாஸ், ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரோனு வாங்கி கொடுத்து மேலே பறந்து பறந்து கீழே யாரோ இறக்குறாங்களா, இறக்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்களா, அதை முதல்ல செக் பண்ணுங்க பாஸ். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயா தெரியணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பதற்றத்தில் இருக்கீங்க, அமெரிக்காவும் சரி யூகேவும் சரி. கடைசியில் ஏதோ ஒரு சின்ன பிள்ளைங்க கிட்ட ட்ரோன் மாதிரி பறக்கிற மாதிரிலாம் வந்து கொடுத்து விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது மேலே பறந்து விளையாடி இவங்க அதை தான் ட்ரோனு, ஐயோ தாக்கல் நடத்தி விட்டார்கள், ஓடி வாருங்கள் உலக நாடுகளேன்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக யூகே பதற்றமாக இருக்காங்க, அது நல்லாவே தெரியுதுங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, சீனா கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. V N twenty two A F V armed vehicle vehicle fighting வெஹிக்கிளை வந்து கிரவுண்ட் ஃபோர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, நம்ம ஊர் கொலாயடி சண்டை கூட இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் செர்பியா பாராளுமன்றத்தில் அப்படி ஒரு கொலாயடி சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு, அதான் பார்க்குறீங்க. குறிப்பாக நோவி சேட் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ரூப் வந்து கொலாப்ஸ் ஆகி போச்சு.
அந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய ரூப் கொலாப்ஸ் ஆனதில் பதினஞ்சு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இதற்கு ஆளுங்கட்சி பொறுப்பேற்க வேண்டும், ஊழல்வாதிகளை சிறையில் செலுத்த வேண்டும், ஏன் இன்னும் தாமதிக்கிறீர்கள் என்று எதிர்கட்சிகள் கேள்விகளை கேட்டதற்கு பதிலளிக்காமல் சபையை ஒத்தி வைத்தால் நாங்கள் இல்லைன்னா ஒத்துக்கொள்வீர்மா, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த கைகலப்பு ஆல்மோஸ்ட் நம்ம கொலாயடி சண்டை மாதிரி மிகப்பெரிய ஒரு சண்டையாக இருந்தது. சம்பவம் நம்பர் இரண்டு. சம்பவம் நம்பர் மூன்று, ரஷ்யாவில் ரொம்ப சீதோஷ நிலை அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பகுதியில் மைனஸ் பதினேழுலேருந்து மைனஸ் பத்தொம்பது டிகிரிக்கு வந்துடுச்சான். எப்போவுமே இல்லாத அளவுக்கான ஒரு லோ டெம்பரேச்சர். ஏற்கனவே இருந்திருக்கு இல்லைன்னா சொல்ல முடியாது, பட் வந்து இது வந்து லோ டெம்பரேச்சர் குறிப்பிட்ட பகுதியில். ஆனால் நிறைய கிண்டர் கார்டன் ஸ்கூல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்படி மழைக்கு லீவ் விட்றாங்கல்ல பள்ளிக்கூடங்கள், அந்த மாதிரி அங்கே வந்து அதிக குளிருக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.